இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கடையில் வந்து ராகி பொரி கூட கிடச்சிது, வாங்கினாங்க. இந்த ராகி பொரி பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ப்ரௌன் கலராக இருக்குது, ஒரு ராகினுடைய ஃப்ளேவரோடு இருக்குது. நம்ம ரெகுலர் வந்து அரிசி பொரி பண்ணுற மாதிரியே ராகி பொரியில் வந்து நம்ம பலவிதமான டிஷ்ஷஸ் பண்ணலாம். ஒரு மசாலா கூட பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போடுற பருப்பெல்லாம் போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சீஸ் மசாலா கிடைக்குது, அந்த பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. Peri-Peri masala கிடைக்குது, அந்த Peri-Peri masala use பண்ணுறாங்க. அது மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் நான் வந்து பொரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ராகி பொரி ஒரு பேக்கெட், Peri-Peri masala விரும்பும் அளவு. அதிலே உப்பு காரம் இருக்கிறதுனால ரொம்ப உப்பு குறைவாக சேர்த்தா போதுமானது. அதுக்காக கொஞ்சமாக உப்பு வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை நமக்கு தேவைப்படும் அளவு போட்டுக்கலாம். இது பிஸ்தா, உரித்த வெள்ளரி விதை, உரித்த தர்பூசணி விதை, உரித்த பூசணி விதை, அக்ரோட் பருப்பு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வறுத்த வேர்க்கடலை, தாளிப்பதற்கு சீரகம், கடுகு, தேவையான அளவு எண்ணெய். இப்போது ஒரு கனமான வாணலியில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நமக்கு தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பெருங்காயம் கூட சேர்க்கலாங்க, நான் சேர்க்கலை. சீரகம், சவுத் இந்தியன் ஃப்ளேவர்னாக்கா கருவேப்பிலை பெருங்காயம் போடுவேன், இது போடலை. வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இதோட முதல்ல அக்ரோட் பருப்பு போட்டேன். ஒரே ஒரு தடவை நல்லா கலந்து விட்ட பிறகு மிச்சம் இருக்கிற எல்லா பருப்பையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுடலாம். இது அதிக நேரம் வறுப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதிக நேரம் வறுத்தாக்க அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒன்றோ ரெண்டோ வெடிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் வைக்கலாம். அதிக நேரம் ரோஸ்ட் பண்ண வேண்டாம். இது பாருங்கள், அந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த Peri-Peri masala நமக்கு தேவைப்படும் அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலேயே போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றா கலந்து கொள்ளும். இப்போ இந்த ராகி பொரியை ஒன்றா அதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தணலை குறைச்சிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த எண்ணெய் வந்து அதில் நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து விடணும். ரொம்ப குறைவான எண்ணெய் போட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு எண்ணெய் இருக்கணும். இதை பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்ச பிறகு கூட நம்ம வந்து அப்பப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அந்த வாணலியிலே கொஞ்ச நேரம் வச்சுருந்தா பரவாயில்ல, அது நல்லா கிறிஸ்பாகிடும். இப்போ பாருங்கள், கையில் தொட்டு பார்த்தா நல்லா சூடாக ஆயிடுச்சு, கிறிஸ்பாகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் மட்டும் போதும். வாணலிலேயே அது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விடலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த மெக்சிகன் சீஸ் மசாலா கிடைக்கிது. இன்னும் விதவிதமான மசாலாஸ் கிடைக்குதுங்க நம்ம கடைகளில். சார் க்ரீம் அண்ட் ஆனியன் கிடைக்குது. நல்லா வித்தியாசமாக நம்ம பண்ணணும்னு நினச்சோன்னாக்கா அந்த மாதிரி என்னென்ன மசாலா கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிட்டு விதவிதமாக பொரி பண்ணலாம். இந்த ராகி பொரி மட்டும் கிடையாது, நம்ம வந்து வேறு எந்த மில்லட் பொரி கிடைச்சாலும் நம்மளுடைய அரிசி பொரி, அவல் பொரி, மக்கானா, எதுக்கு வேணாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் பண்ணலாங்க. நீங்கள் கடையில் போகிறப்ப பாருங்கள் என்னென்ன மாதிரி மசாலாஸ்.
பாப்கார்னுக்கு போடுறதுக்குன்னு சொல்லிட்டு நல்ல நிறைய மசாலாஸ் கிடைக்கிது. ஒரு சில கடைகளில் இருக்குது. அதை பார்த்து வாங்கினா அது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி எந்த பொரிக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் இதில் கூடுதலாக கிடைக்கும் நம்ம ரெகுலர் பொரியை விட.
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.